பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. 11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம்
படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி
சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
படியுட்டு வந்தனம் சரணம் பொன்னையப்பா,
ஐயப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பஞ்சமாதா தேவிக்கு கருப்பண்ண சுவாமி ஓம் சுவாமி
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.